Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது உங்களோட பேர், ஃபோட்டோ, அப்பா பேர், பாலினம், பிறந்த தேதி, அப்புறம் வந்து அட்ரஸ்ஸு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான். சிங்கிள் பேஜ் தான். ஓகேவா? ஈஸியாகவே ஃபில்அப் பண்ணி வந்து சென்ட் பண்ணலாம். ஓகே, போஸ்டிங் நேம் வந்து லைப்ரரின் கம் கேர்டேக்கர், அதாவது Noolagar மற்றும் காப்பாளர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு. மொத்தம் மூன்று வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. ஏழாயிரத்தி எழுநூறுபா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி. மேக்ஸிமம் இதில் அலோவன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு டென் தௌசண்ட் கிட்ட கிடைக்கும். அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோவை வச்சு யாருக்கிட்டையாச்சும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து அந்த மாதிரி தான் கவர்மெண்ட் ஜாப்லலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். அதே மாதிரி டென்த்து ம வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே இதற்கு வந்து போதுமானது. அதுக்கப்புறம் லைப்ரரி சர்டிஃபிகேட்ஸ் வந்து கேட்குறாங்க. அதாவது லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் சயின்ஸ் அப்படின்ற கோர்ஸில் ஒரு சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க. ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரலும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசிக்கு. எஸ்சிக்கு வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தேழு வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்அப் பண்ணி செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், தூத்துக்குடி, இந்த அட்ரஸுக்கு தான் வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஏன்னா அங்கேருந்து தான் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? இது வந்து எங்கே போஸ்டிங் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வல்லநாடு வீரன் வெள்ளையத்தேவன் மணிமண்டபம், கர்ணகிரி வீரன் சுந்தரலிங்கம் மணிமண்டபம், கட்டாலங்குளம் வீரன் அழகு முத்துக்கோன் மணிமண்டபம். ஓகேவா? அங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடியில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இன்னும் பயாலஜிஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் போஸ்ட்டு, அந்த மாதிரி வந்து நிறைய கொடுத்துருக்காங்க கான்ட்ராக்ட் பேசிஸில். அதை வந்து நீங்கள் வேணும்னா இந்த தூத்துக்குடி வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? மே மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி நிக் டாட் இன் அப்படின்ற வெப்சைட் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அஃபிஷியலாகவே இதை வந்து நோட் பண்ணி வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.